மற்றொன்றும் வேண்டா மனமே மதிலரங்கர் கட்டினம் மேய்த்த கழலிணைக்கீழ் உற்ற திருமாலை பாடும் சீர் தொண்டரடிப்பொடியெம் பெருமானை எப்பொழுதும் பேசு. காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்கப் பாய்ந்து நாவலிட்டுழி தருகின்றோம் நமந்தமர் தலைகள் மீதே. மூவுலகுண்டுமேழ்ந்த முதல்வனின் நாமங்கற்ற ஆவலிப்புடைமை கண்டாய் அரங்கமா நகருளானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. வேதநூல் பிராயம் நூறு மனிசர்தாம் புகுவரேழும் பாதியும் உறங்கிப் போகும் நின்றதில் பதினையாண்டு பேதை பாலகனாகும் பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. மொய்த்தவள் வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பேரால் கத்திர பந்துமன்றே பராங்கதி கண்டு கொண்டான் இத்தனை அடியனானார்க்கு இரங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றுமந்தோ பிறவியுள் பிணங்குமாறே. பேண்டிரால் சுகங்களிப்பான் பெரியதோர் இடும்பை பூண்டு உண்டிரா கிடக்கும்போது உடலுக்கே கரைந்து நைந்து தந்துலாய் மாலை மார்பன் தமர்களாய்ப் பாடியாடி தொண்டு பூண்டமுதம் உண்ணா தொழும்பமர் சோறுகக்குமாறே. மரம் சுவர் மதிலெடுத்து மறுமைக்கே பெருமை பூண்டு புறம் சுவர் ஓட்டை மாடம் புரளும் போதறிய மாட்டீர் அறம் சுவர் ஆகி நின்ற அரங்கனார் காட்செய்யாதே. புறம் சுவர் கோலஞ்செய்து புல்கௌவக் கிடக்கின்றீரே. புலையறம் ஆகி நின்ற புத்தொடு சமணமெல்லாம் கலையறக் கற்ற மாந்தர் காண்பரோ கேட்பரோதாம். தலையறுப்புண்டும் சாவேன் சத்தியம் காண்மினையா சிலையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான். வெறுப்பொடு சமணர் முண்டர் விதியில் சாக்கியர்கள் நின்பால் பொறுப்பணியன்கள் பேசில் போவதே நோயதாகி குறிப்பெனக் கடையுமாகில் கூடுமேல் தலையை ஆங்கே அறுப்பதே கருமம் கண்டாய் அரங்கமா நகருளானே. மற்றுமோர் தெய்வமுண்டே மதியிலா மானிடங்கால் உற்றபோதன்றி நீங்கள் ஒருவனென்று உணரமாட்டீர் அற்றமேல் ஒன்றறியீர் அவனல்லால் தெய்வமில்லை கட்டினம் மெய்த்த எந்தை கழலிணை பணிமின் நீரே. நாட்டினான் தெய்வமெங்கும் நல்லதோர் அருள் தன்னாலே காட்டினான் திருவரங்கம் உய்பவர்க்குய்யும் வண்ணம் கேட்டிரே நம்பிமீர்காள் கருடவாகனனும் நிற்க சேட்டைதன் மடியகத்து செல்வம் பார்த்திருக்கின்றீரே. ஒரு வில்லால் ஓங்கு முன்னீர் அடைந்து உலகங்கள் உய்ய செருவிலே அரக்கர்கோனை செற்றனம் சேவகனார் மருவிய பெரிய கோவில் மதில் திருவரங்கம் என்னா கருவிலே திருகிலாதீர் காலத்தை கழிக்கின்றீரே. நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்றார்கள் கேட்க நரகமே சொர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி அவனதோர் அரங்கம் என்னாது அயர்த்து வீழ்ந்தரு தலியமாந்தர் கவலையுள் படுகின்றாரே அதனுக்கே கவல்கின்றேனே. எரிநீர் வெறிகொள் வேலை மாநிலத்து உயிர்கள் எல்லாம் வெளிகொள் பூந்துலவமாலை விண்ணவர் கோனை ஏத்த அறிவிலா மனிசரெல்லாம் அரங்கம் என்று அழைப்பராகில் பொறியில் வாழ் நரகமெல்லாம் புல்லெழுந்தொழியும் அன்றே. வண்டினம் முரலும் சோலை மயிலினம் வாழும் சோலை கொண்டல் மீதனையும் சோலை குயிலினம் கூவும் சோலை அண்டர்கோன் அமரும் சோலை அணித்திருவரங்கம் என்னா மிண்டர் பாய்ந்துண்ணும் சோற்றை விளக்கி நாய் கெடுமினீரே. மெய்யர்க்கே மெய்யனாகும் விதியிலா என்னைப் போல பொய்யர்க்கே பொய்யனாகும் புட்கொடி உடையகோமான் புய்யவோம் உணர்வினார்க்கு ஒருவனென்றுணர்ந்த பின்னை ஐயப்பாடறுத்து தோன்றும் அழகனூர் அரங்கமன்றே. சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடு செய்த காலம் மாதராய் கயற்கண் என்னும் வலையுள் பட்டழுந்து வேனை போதரே என்று சொல்லி புந்தியுள் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகனூர் அரங்கமன்றே. விரும்பி நின்று ஏத்தமாட்டேன் விதியிலேன் மதி ஒன்றில்லை இரும்பு போல் வலிய நெஞ்சம் இறையுறை உருகும் வண்ணம் சுரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோவில் கொண்ட கரும்பினை கண்டுகொண்டு என் கண்ணினை கலைக்குமாறே. இனிதிரை திவலை மோத எரியும் கண் பார்வை மீதே தனிகிடந்தரசு செய்யும் தாமரை கண்ணன் எம்மான் கனியிருந்தனைய செவ்வாய் கண்ணனை கண்ட கண்கள் பனியரும்பு திரும்பாலோ என் செய்கேன் பாவியேனே. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிறக் கடவுளெந்தை அரவணைத் துயிலுமா கண்டு உடலெனக் குறுகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. பாயுநீர் அரங்கம் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநன்மார்பும் மரகத உருவும் தோளும் தூய தாமரைக் கண்களும் துவரிதழ் பவளவாயும் ஆயசீர் முடியும் தேசும் அடியரோர் கழலலாமே. பணிவினால் மனமதொன்றி பவளவாய் அரங்கனார்க்கு துணிவினால் வாழமாட்டா தொல்லை நெஞ்சே நீ சொல்லாய். அணியினார் செம்பொன்னாய அருவரை அணைய கோவில் மணியனார் கிடந்தாற்றை மனத்தினால் நினைக்கலாமே. பேசிற்றே பேசலல்லால் பெருமையொன்றுணரலாகாது ஆசற்றார் தங்கட்கல்லால் அரியல் ஆ வானும் அல்லன் மாசற்றார் மனத்துலானை வணங்கினாம் இருப்பதல்லால் பேசத்தான் ஆவதுண்டோ பேதை நெஞ்சே நீ சொல்லாய். கங்கையின் புனிதமாய காவிரி நடுவு பாட்டு பொங்குநீர் பரந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் தன்னுள் எங்கள் மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்கனம் மறந்து வாழ்கேன் ஏழையேன் ஏழையேனே. வெள்ளநீர் பரந்து பாயும் விரிபொழில் அரங்கம் தன்னுள் கள்வனார் கிடந்தவாறும் கமலனன் முகமும் கண்டும் உள்ளமே வலியை போலும் ஒருவனென்றுணரமாட்டாய் கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தை கழிக்கின்றாயே. கழித்து மூன்றனலை ஓம்பும் குறிகொள் அந் தனம்மை தன்னை ஒளித்திட்டேன் என்கண்ணில்லை நின்கணும் பக்தனல்லேன் கலிப்பதன் குண்டு நம்பீர் கடல்வண்ணா கதறுகின்றேன் அளித்தெனக் கருள் செய்கண்டாய் அரங்கமா நகருளானே. போதெல்லாம் போது கொண்டு உன் பொன்னடி புனைய மாட்டேன் தீதிலா மொழிகள் கொண்டோ உன் திருக்குணம் செப்ப மாட்டேன் காதலால் நெஞ்சமன்பு கலந்திலேன் அந்து தன்னாலே ஏதிலேன் அரங்கற்கெல்லே என் செய்வான் தோன்றினேனே. குரங்குகள் மலையை தூக்க குளித்துதாம் புரண்டு போடி தரங்கநீர் அடைக்கல் உற்ற சலமிலா அணிலும் போலேன் மரங்கள் போல் வலிய நெஞ்ச வஞ்சனேன் நெஞ்சு தன்னால் அரங்கனார் காற்செய்யாதே அலியத்தேன் அயர்க்கின்றேனே. உம்பரால் அரியலாகா உளி உளார் ஆனைக்காகி செம்புலால் உண்டு வாழும் முதலைமேல் சீறி வந்தார் நம்பரம் ஆயதுண்டே நாய்களோம் சிறுமை ஊரா எம்பிரார் காற்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவர் இல்லை பாரில் நின் பாதம் மூலம் பற்றினேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன். ஆருளர் கலைகள் அம்மா அரங்கமாநகருளானே. மனத்திலோர் தூய்மை இல்லை வாயுளோர் இன்சொல் இல்லை சினத்தினால் சற்றம் நோக்கி தீவிழி விழிவன் வாளா புனத்துழாய் மாலையானே பொன்னிசூழ் திருவரங்கா எனக்கினி கதி என் சொல்லாய் என்னையால் உடைய கோவே. தவத்துளார் தம்மிலல்லேன் தனம் படைத்தாரில் அல்லேன் உவர்த்த நீர் போல எந்தன் உற்றவர் கொன்றும் அல்லேன் துவர்த்த செவ்வாயினார்க்கே துவக்கர் துரிசன் ஆனேன் அவத்தமே பிறவிதந்தாய் அரங்கமா நகருளானே. பழுதிலா ஒழுகலாற்று பல சதுப்பேதிமார்கள் இழிகுலத்தவர்களேழும் எம் அடியராகில் தொழுமினீர் கொடுமின் கொன்மின் என்று நின்னொடு ஒக்க வழிபட அருளினாய் போல மதில் திருவரங்கத்தானே. அமர ஓர் அரங்கம் ஆறும் வேதமோர் நான்கும் ஓதி தமர்களில் தலைவராய் அந்தணர்களேழும் நுமர்களை பழிப்பராகில் நொடிப்பதோர் அளவில் ஆங்கே அவர்கள்தாம் புலையர் போலும் அரங்கமா நகருளானே. பெண்ணுலாம் சடையினானும் பிரமணம் உன்னைக் காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெல்கி நிற்ப விண் உளார் வியப்ப வந்து ஆனைக்கன்றருளை ஈந்த கண்ணரா உன்னை என்னோ கலைக்கண்ணா கா கருதுமாறே.